Hi friends, welcome to Sandhya Kutty channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சிம்பிளான முறையில வாய்க்கு ருசியான தக்காளி பஜ்ஜி தாங்க நம்ம செய்ய போறோம். ஈஸியான மெத்தட்ல ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நம்ம மார்னிங் டைம்ல வந்து குழம்பு இல்லையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேண்டாங்க. இது செஞ்சு வச்சிட்டீங்களா கூட ஒரு 2 நாளைக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதை எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்ப பாருங்க, இப்போ நான் ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையும் 5-6 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துன பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா 6-7 வெள்ளை பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பஜ்ஜிக்கு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு சூப்பரான பிளேவர் வந்து எடுத்து கொடுக்கும், டேஸ்டியாவும் இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாவே வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவு தெரிஞ்சதுன்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது போல உப்பு சேர்த்து வதக்கும் போது சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துரும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். ஒரு 70% நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நல்லா பழுத்த பழமா பார்த்து இது போல நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு பொடிசா வந்து நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சீக்கிரமா மசிஞ்சு வந்துடும். இப்ப இது கூடவே நம்ம நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க.
மஞ்சத்தூள். இப்போ வந்து நம்ம லைட்டா தான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். பச்சை மிளகாய் சேர்த்து முழுமையாவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சமா வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு பாதி அளவுக்கு நீங்க மிளகாய் தூள் சேர்த்தும் வந்து செய்யலாங்க. நான் பிளேவருக்காக பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். இப்ப இந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இது நல்லா மசிஞ்சு வரட்டும். இடையிடையே வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறீங்களா அடி பிடிக்காம நல்லா மசிஞ்சு வருங்க. இப்ப இது ஒரு மூடி போட்டு மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து கொதிக்கி விடுங்க. மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திரும்பவுமே வந்து ஓபன் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நான் இடையிடையே வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நான் கிளறி விட்டுக்கிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நீங்க எடுத்திருக்க தக்காளி இதை பொறுத்து தக்காளி வந்து ஒரு சில தக்காளிங்க பாத்தீங்கன்னா அதுலயே வந்து நிறைய தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். எனக்கு வந்து தண்ணி வந்து போதுமான அளவுக்கு இல்லை. இப்ப அந்த பச்சை வடைலாம் போறதுக்காக நம்ம கொஞ்சம் லைட்டா வந்து மிதமான சூட்ல இருக்கிற தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும் போது அந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு தக்காளி நல்லாவே வந்து மசிஞ்சு வரும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல இந்த அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்குங்க. எடுத்து நம்ம ஊற போட்டு கரைச்சி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பாருங்க, நம்ம தண்ணி சேர்த்ததுனால இந்த தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளி ஊற வச்சு வச்சிருக்கீங்களா, அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு இந்த திப்பிகளை எடுத்துடலாம். இது தேவையில்லை. இப்ப நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. புளி சேர்த்து செய்யும் போது ஒரு 2 டேஸ்க்கு வச்சிருந்து வெளியவே வச்சிருந்து கூட சாப்பிடலாம். இடையிடையே வந்து சூடுபடுத்திக்குங்க. நம்ம தண்ணி சேர்க்காம செய்யும் போதுதான் வந்து 2 நாள் வெளியே வச்சிருந்து சாப்பிடலாம். இது போல தண்ணி வந்து நம்ம சேர்த்து செய்யும் போது அப்பப்ப நீங்க சூடுபடுத்திக்கிட்டீங்களான்னா கெட்டு போகாம நல்லாவே இருக்கும். இந்த பஜ்ஜி பாத்தீங்களான்னா எல்லா வெரைட்டிக்கும் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சாதத்துக்கு, களிக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்கும்.
இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு இடையிடையே கிளறி விட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து குக் ஆயிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இடையிடையே கிளறி விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே ஈஸியான மெத்தட்ல நம்ம தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து வெளியே வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னு நினைச்சிங்களன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட சாப்பிட்டு நீங்க சூடுபடுத்தி சாப்பிட்டுக்குங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான ஈஸியான முறையில நம்ம வந்து தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது தக்காளி பஜ்ஜின்னு தான் சொல்லுவாங்க. உங்க ஊர்ல வந்து நீங்க தக்காளி தொக்குன்னு சொல்வீங்களா இல்ல தக்காளி பஜ்ஜின்ட்டு சொல்வீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம நம்முடைய சேனல் மூலியமா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த தக்காளி பஜ்ஜி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.